தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அவிநாசி லிங்கேஸ்வரர் கோவில் சித்திரை தேர் திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழுமையான தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். அவிநாசியில் ஸ்ரீ கருணாம்பிகை உடனமர் அவிநாசி லிங்கேஸ்வரர் சித்திரை தேர் திருவிழா வரும் ஏப்ரல் பதினான்காம் தேதியன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. நாயன்மார்களால் பாடல் பெற்ற கொங்கு ஏழு சிவதலங்களில் முதன்மையான திருத்தலம் இந்த திருத்தலம். சுந்தரமூர்த்தி நாயனார் முதலை உண்ட பாலகனை உயிரோடு மீட்ட அதிசயம் நிகழ்த்தியதும், கொங்கு சோழர்கள், கொங்கு பாண்டியர்கள், விஜயநகர மைசூர் மன்னர்கள் ஆகியோரது பழமையான கல்வெட்டுக்களை கொண்ட பெருமை உடையதுமாகிய அவிநாசியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ கருணாம்பிகை உடனமர் லிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான சித்திரை தேர் திருவிழா விரைவில் நடைபெற உள்ளது. ஏப்ரல் பதினான்காம் தேதி அதிகாலை மூன்று மணி அளவில் கொடியேற்றம் ஆரம்பமாக உள்ளது. அன்றைய தினம் இரவு திருமுருகநாதர் வருகை நடைபெறும். ஏப்ரல் பதினைந்தாம் தேதி புதன்கிழமை சூரிய சந்திர மண்டல காட்சிகள் நடந்தேறும். ஏப்ரல் பதினாறாம் தேதி அதிகார நந்தி, கிளி, பூதம், அன்னம் ஆகிய வாகன காட்சிகள் நடைபெறும். ஏப்ரல் பதினேழாம் தேதி கைலாச வாகனம், புஷ்ப பல்லக்கு ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். ஏப்ரல் பதினெட்டாம் தேதி அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு நிகழ்வு நடைபெறும். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி கற்பக விருட்சம் திருக்கல்யாண உற்சவ வைபவம், யானை வாகன காட்சிகள் நடைபெறும். ஏப்ரல் இருபதாம் தேதி அதிகாலையில் பூர நட்சத்திரத்தில் பஞ்சமூர்த்திகள் திருத்தேருக்கு எழுந்தருளல் நிகழ்ச்சிகள் நடைபெறும். இந்த சித்திரை தேர் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சோமஸ்கந்தர் எழுந்தருளும் பெரிய தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு ஆனது ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறும். அதனை அடுத்து ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பெரிய தேர் வடக்கு ரத வீதி, கிழக்கு ரத வீதி வழியாக பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து சேர்தல் நிகழ்வு நடைபெறும். ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி அம்மன் தேர், ஸ்ரீ சுப்பிரமணியர், ஸ்ரீ சண்டிகேஸ்வரர், ஸ்ரீ கரிவரத வரதராஜ பெருமாள் தேர்கள் வடம் பிடித்தல் நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடைபெறும். இதனை அடுத்து ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி வண்டித்தாரை மற்றும் அன்று இரவு பரிவேட்டை நிகழ்ச்சிகள் நடந்தேறும். ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி தெப்பத்தேர் நிகழ்ச்சி நடைபெறும். ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி நடராஜ பெருமான் தரிசனம் மற்றும் அன்றைய தினம் மாலை கொடியிறக்க நிகழ்வு நடைபெறும். இத்துடன் சித்திரை தேர் திருவிழாவின் நிறைவு நிகழ்ச்சியான மஞ்சள் நீர் உற்சவம் மற்றும் மயில் வாகன காட்சிகள் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி அன்று நடைபெறும். அவிநாசி லிங்கேஸ்வரர் சித்திரை தேர் விழா பற்றின முழு தகவல்களை கேட்டிருப்பீங்க. இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.